வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு இருபது மாநில கட்சிகள், அதில் ஆறு மட்டும்தான் எலெக்ஷன் கமிஷனுடைய அங்கீகாரம் பெற்ற கட்சிகள். ஒரு ஆறு கட்சிகள் தேசிய அளவில் இருக்குது, காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள் உட்பட. சற்றேறக்குறைய இருபத்தி ஆறு கட்சிகள் இருந்தும் கூட ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் களப்பணி ஆற்றுகின்றது. அஃப்கோர்ஸ் டிஎம்கேவை சொன்னோம்னா அவங்க தான் இப்போ ஆட்சியில் இருக்காங்க, அவங்க தான் இறங்கி வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. அதுவல்ல நோக்கம். எல்லாருமே தொலைக்காட்சியின் முன்பு நின்று, நிருபர்கள் முன் நின்று மகா கேவலமாக பேசி பேட்டியை கொடுக்கின்றனர். யாராவது களப்பணி ஆற்றுகின்றார்களா என்றால் இல்லை. அப்பொழுது மக்கள் மனதில் நிற்கக்கூடிய கட்சி எதுவாக இருக்கும் என்று நீங்களே யூகித்து கொள்ளுங்கள். இதுதான் முக்கியமான ஒன்றுங்க. இது கட்சி பாகுபாடு இன்றி ஒரு பிரச்சனை நேச்சுரல் கலாமிட்டியில் வருதுன்னா இறங்கி வேலை பார்க்க வேண்டுமென்றால் அது திராவிட முன்னேற்றக் கழகத்தை மட்டும்தான் சொல்ல முடியும் என்ற ஒரு நோக்கம்தான் இருக்கின்றது. பாருங்கள், செய்திகளில் கூட எல்லாம் விமர்சனம் மட்டும் பண்ணுறாங்க. விமர்சனம் பண்ணுறவங்க பேச்சினால் என்ன பிரயோஜனம் இருக்குது? டிவி முன்னால் நின்று மற்றவர்களை குறை கூறி என்ன பிரயோஜனம் இருக்குது? ஏதாவது தங்களால் முடியுமா என்று களப்பணி ஆற்ற வேண்டாமா? அப்படி ஒரு கட்சியை யாரேனும் காட்ட முடியுமா? கிடையாது. அதன் காரணமாகவே திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் மனதில் நிற்கின்றது. That includes இப்போ ரீசெண்டாக விஜய் கூட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தமிழ்நாடு வெற்றி கழகம்னு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு. என்ன பிரயோஜனம்? கேடர்ஸை இறக்கி வேலை செஞ்சால் அந்த கட்சி மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை ஒரு ஜஸ்ட் ஒரு இப்போ ரெண்டு மூணு நாளாக நான் டிவிலையும் மீடியாலையும் பார்க்கும்போது வேறு யாரும் களப்பணி ஆற்றுவதாக தெரியவில்லை. அதன் காரணமாகவே இந்த பதிவை அடியேன் விடுகிறேன் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். பே Dhinakaran.